காஷ்மீர் உட்பட அனைத்து பிரச்சினைகளுக்காகவும் இந்தியாவுடன் பேச்சு நடத்த தயாராக இருப்பதாக பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் தெரிவித்துள்ளார். காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை இந்தியா தாக்கி அழித்தது. இதையடுத்து இந்தியா மீது பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதல் நடத்த முயற்சித்தது. இதை முறியடித்த இந்திய ராணுவம் பாகிஸ்தானின் வானூர்திப்படை தளங்கள் உட்பட ராணுவ நிலைகளை தாக்கியது. அதன்பின் இரு நாடுகளிடையே போர் பதற்றம் ஏற்பட்டு தணிந்தது. இந்நிலையில் துருக்கி மற்றும் ஈரான் நாடுகளுக்கு சென்றுள்ள பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது அமைதிக்காக இந்தியாவுடன் பேச்சுவார்த்தைக்கு பாகிஸ்தான் தயாராக இருக்கிறது என்றார். காஷ்மீர் பிரச்சினை, நதிநீர் பிரச்சினை உட்பட அனைத்து பிரச்சினைகளையும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க விரும்புகிறோம் என்ற அவர், வர்த்தகம் மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு குறித்து பேசவும் தயாராக இருப்பதாக கூறினார். இந்தியா போரின் பாதையை தேர்ந்தெடுத்தால் பதில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், அவர்கள் ஆக்கிரமிப்பாளர்களாக இருக்க முடிவு செய்தால் எங்கள் பிரதேசத்தை நாங்கள் பாதுகாப்போம் என்றும் அவர் தெரிவித்தார்.